அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடலளவு கஷ்டங்களா? கவலையை விடுங்கள். கடலிலே விழுந்த நபியையே அல்லாஹ் இந்த திக்ரை கொண்டு காப்பாற்றி இருக்கிறார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன். ஹஸரத் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே விழுந்த பொழுது அவர்களை ஒரு ராட்சத மீன் விழுங்கியது. அதிலிருந்தும் அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாத்து எந்தவித அசம்பாவிதம் நிகழாமல் வெளியிலே கொண்டு வந்தான். அப்பொழுது அவர்கள் கடலுடைய மீனுடைய வயிற்றுக்குள்ளிருந்து ஓதிய திக்ருதான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை, சுப்ஹானக உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன், இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அநீதம் இழைத்தவன் நான் ஆகிவிட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹ் அத்தனை கஷ்டங்களை விட்டும் அவர்களை வெளியிலே கொண்டு வந்தது. நாமும் இதனை நூற்றி பதினோரு தடவை சலவாத்து சொன்னதற்கு பின்னால் ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய கடலளவு கஷ்டங்களை பனிபோல் தீர்த்து வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.